ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, வரனை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவுக்கு வந்து 2-3 பேர் வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மோசமெல்லாம் கிடையாது. அவங்க வந்து தப்பான ஒரு மைண்ட் செட், அதாவது வந்து இப்படி இருக்குமோ, அப்படி பண்ணி வளர்க்குறாங்களோ அப்படின்ட்டு கேட்டதுனால அவங்களுக்கு இந்த பதில் சொல்கிறேன். என்னன்னா, என்ன குமுத வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஆமாம் குமுத வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அதோட வாலை வெட்டி விட்டு வளர்க்குறீங்க, அதை சுதந்திரமாக விடுங்க. அதுக்கு பதில் தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நிஜமாக நான் வந்து வாலையும் வெட்டலை, அதுக்கு இறகையும் வெட்டலை, சரிங்களா? அவனோட எந்த ஒரு உறுப்பில் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் பண்ணலை. உங்களுக்கு வந்து அவன் வந்து ஏன் இப்படி தெரிகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரியுதா வால் வந்து இவன் கூட முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சவங்க அந்த மரத்தில் இப்போ பறக்குறாங்க. அவங்களுக்கு வந்து வாலெல்லாம் நீட்டமாக இருக்குது, இறகும் நீட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தாயோட அரவணைப்பில் வளர்ந்தவங்க, சரியா? அதனால இவனை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, முட்டையிலேருந்து வெளியே வந்த 3வது நாளே இவனை வந்து நான் எடுத்துகிட்டு வரல, கீழே விழுந்து கிடந்தான், சரியா? சரி அப்படின்னு காப்பாற்றி விட்டுட்டு வர மனசு இல்லாமல் காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா? அப்போ என்ன ஆச்சுன்னா, அவன் வந்து இறகே இல்லை, அவனுக்கு வெறும் சதை தான் இருந்துச்சு, இத்தனோண்டு இருந்தான். அந்த வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். என்னுடைய லாங் வீடியோலாம் ஸ்கிப் பண்ணி பாருங்க, இல்லைன்னா 3 மினிட் வீடியோன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அவன் தெரியும், இவ்வளோதான் இருப்பான், தொட்டிலில் வச்சுருப்பேன். அவனுக்கு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த இதை எடுத்துகிட்டு வாயேன், அது தொங்க போட்டிருக்கதை எடுத்துகிட்டு வா. என்ன பண்ண அப்படின்னா, இவனை வந்து ஃபேன் காற்றுலேயும் வைக்க முடியலை, சூட்லேயும் ரொம்ப சூட்லேயும் வைக்க, எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியல. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கீழே தான் இல்லை, என்ன பண்ணேன் அப்படின்னா, இது ஒன்று வாங்கினேன், சரியா? இது வந்து தொட்டில் மாதிரி இருக்கும், சரியா? இது ஒன்று வாங்கி இதுக்குள்ளே ஒரு துணி மாதிரி வச்சேன். அதாவது என்னுடைய சுடிதார் ஷால் இதுக்குள்ளே வச்சு அவனை இதில் வச்சுருந்தேன். அப்போ அம்மாவோட அரவணைப்பில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு இவனை இப்படி வச்சுருந்தேன்.
இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் அப்படியே இருந்தான்ல, இவனுக்கு கால் வந்து ரத்த ஓட்டம் கிடைக்கல. சரியா? ரத்த ஓட்டம் கிடைக்காம இவனுக்கு வந்து நடக்கலாம் முடியாது. ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிடுவான், நடக்கலாம் முடியாது. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ, நம்ம உயிரை காப்பாற்றுறோம்னு எடுத்துட்டு வந்தோமே, இப்போ வந்து இப்படி இருத்துனால தான், இப்படி படுக்க வச்சனால தான் இதாயிடுச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு குற்ற உணர்வு இப்படி தோணுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, திரும்ப வந்து ஒரு கூடு வாங்கினேன். இவனை கூட்டில் அடைச்சி வைக்கணுங்கிற எண்ணத்தில் நான் கூடு வாங்கலை. அப்போ அந்த தனியாக அவனுக்கு வந்து நடக்க முடியலை. இப்போ நிற்கிற மாதிரி அவன் நிற்க மாட்டான். அதனால கீழே தரையில் விட முடியலை. அப்போ கூடு வாங்கினா கூட்டுக்குள்ளே நம்ம விட்டோம் அப்படின்னா அந்த அவன் அப்படி நிற்கிறது உட்கார்றது இதாகிறப்போ அந்த ரத்த ஓட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் கூடு வாங்கினேன். எப்போவுமே நான் அவனை அடைச்சி வைக்கணுங்கிற எண்ணத்தில் நான் கூடு வாங்கவே இல்லை. சரியா? அப்புறம் கூடு வாங்கி என்ன பண்ணேன், அதில் விட்டுருந்தேன். அதில் விட்டால் அவனுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு நிற்க தெரியலை. இந்த ரெண்டு காலுமே அந்த கூட்டோட கம்பி அதுக்குள்ளே போயிடுச்சு. அவனுக்கு தெரியலை, படுத்தே கிடந்தான். அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு டவல் வந்து ஒன்று விரித்து அதில் விட்டுட்டு அப்புறம் வந்து அவன் நடக்க ஆரம்பித்தான். சரியா? இது ஒருத்தங்க போட்ட கமாண்டுக்கு நான் இவ்வளோ பேசுகிறேன். ஏன்னா நான் பாவத்தை சம்பாதிச்சேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த வழக்கத்தை நான் சொல்கிறேன். அப்போ அதில் நின்னப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இவனுக்கு இந்த வால் வந்து கூடுல வந்து தட்டிக்கிட்டு இருந்துச்சு. தட்டி தட்டி என்ன ஆச்சுன்னா அது வளரவே இல்லை, அப்படியே நின்றுச்சு. சரியா? இதுதான் இதோட ரீசன். ஓகேவா? நான் வால் வெட்டவோ இறகு வெட்டவோ எதுவுமே இல்லை. ஓகே, உங்களுக்கு நான் பதில் தந்துட்டேன். அடுத்து வந்து சுமதி பன்னீர்செல்வம் அவங்க வந்து அதே தான் போட்டிருக்காங்க. வாலை ஏன் வெட்டி விட்டீர்கள், அது பறக்காது அப்படின்ட்டு. அதுக்கு நான் ஒரே, இவங்க ரெண்டு பேருக்குமே நான் ஒரே பதில் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து அவங்க தப்பாக போடலை, செர்லாக்கு don't give Cerelac அப்படின்னு நீங்கள் செர்லாக் கொடுக்காதீங்க அப்படின்னு. அவங்க வந்து தப்பாவோ இல்லை எனக்கு அறிவுரை பண்ணுற மாதிரி அப்படி அவங்க பண்ணலை. அவங்க வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க சொன்னாங்க. சிஸ்டர், நான் ஆல்ரெடி வந்து நான் வந்து டிக்டாக்ல என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்து ஒரு கிளி வளர்த்துருந்தேன். அந்த கிளி வந்து அவனுக்கு பேர் கிட்டு. அவனை கொண்டு வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இறகே இருக்காது. அவனுக்கு இதே மாதிரி சதை மாதிரி தான் இருக்கும் இறகு. அப்போ தான் அங்கே இங்கேயா ஒன்று ஒன்றா இருந்துச்சு. அவனுக்கு வந்து நான் செர்லாக்கு அப்புறம் கடலை மாவு இந்த மாதிரி தான் கொடுத்து தான் அவனை வந்து கொண்டு வந்து அப்புறம் வந்து பேசி பழக அவனை வந்து நான் அவன்கிட்ட சும்மா பேசி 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 அவனை வந்து இது பண்ணேன். சரியா? அதனால வந்து எனக்கு அவனை எப்படி கேர் பண்ணி பார்த்தனோ அதே மாதிரி தான் இவனை பார்த்துக்கிட்டேன். அதனால செர்லாக் கொடுக்கறதுனால எதுவும் ப்ராப்ளம் வராதுன்னு ஒரு நம்பிக்கை. ஆனாலும் சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு அறிவுரை சொன்னதுனால ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? என்னாலும் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஐயோ இவங்க செர்லாக் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்காக தான் உங்களை திட்டி போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஓகேவா? அப்படி அதுக்கப்புறம் யார் அதுக்கப்புறம் 1-2 பேர் போட்டிருக்காங்க, அதை டெலீட் பண்ணி எடுத்துருக்காங்க. நான் ரெண்டாவது ஒரு வீடியோ பேசி போட்ட உடனே அதை டெலீட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சத்யா சுரேஷ். அந்த சிஸ்டர் வந்து, சிஸ்டர் உங்களோட சோஃபா ப்ரைஸ் கொஞ்சம் சொல்லுங்கம்மா, அழகாக இருக்குது பார்க்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க போட்டப்போ சோஃபா விலை கம்மி தான் ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் திரும்ப கேட்டாங்க, அதனால தான் பேசி போடுறேன், அவங்களுக்கும் சேர்த்து பேசி போடுறேன். அதில் வந்து என்னன்னா சோஃபாவோட ரேட்டு தான் கேட்டேன், என்ன சொல்லுங்க அப்படின்னு திரும்ப கேட்டனால நான் திரும்ப அவங்களுக்கு இந்த பதில் என்னன்னா, சிஸ்டர் என்னோட சோஃபா வந்து இப்போவும் சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? இது வந்து 14,000 ரூபாய், 14,000 ரூபாய் தான் இந்த சோஃபா. ஓகேவா? ஓகே, எல்லாருக்கும் நான் பதில் சொல்லிட்டேன்னா இந்த வீடியோ இன்னைக்கு அவ்வளோதான். ஓகேவா? இவன் வந்து இப்படியே கத்திக்கிட்டே தான் இருப்பான். அவனுக்கு வந்து எப்படின்னா இப்படி இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கணும். சரியா? அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். நான் தனியாக பேசுகிறேன் இல்லையா, அதனால கத்திட்டே இருப்பான். அதே மாதிரி இப்போ இனி அடுத்து ஒரு வீடியோ நான் போடுவேன். அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஹால்லே நிற்பான். ஆனால் நான் எங்கே நிற்கிறேனோ, நான் ஹால்லன்னா ஹாலில் வந்துடுவான். பெட்ரூம் வந்தால் பெட்ரூம் நடந்து, இப்போ நடந்து வர ஆரம்பிச்சிட்டான், நடந்து வந்துடுறான். கிச்சனில் நின்னா கிச்சனில் வந்துடுறான். சரியா? அவனுக்கு வந்து எப்படி அப்படின்னா என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், என் குரல் அவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவன் அப்படி நடந்து இப்போ நான் நிற்கிறேன், இப்போ அவன் ஹாலில் நிற்கிறான், நான் கிச்சனில் நிற்கிறேன்னா அவன் கிச்சனுக்கு வர்ற கேப்பில் நடுசில் யாராவது நின்னா அவங்களெல்லாம் பார்க்கவே மாட்டான். அவங்க பக்கம் திரும்பவும் மாட்டான், அவங்கள்ட்ட போய் கத்தவும் மாட்டான். அப்படியே நேராக நடந்து கிச்சனுக்கு தான் வருவான், என்கிட்ட தான் வருவான். அந்த மாதிரி அளவுக்கு இப்போ இருக்கிறான். ஓகேவா? இவனை வந்து நான் கொடுமையெல்லாம் படுத்தலை, சிறகு வெட்டுற அளவுக்கு நான் கொடுமைக்காரியெல்லாம் கிடையாது, நான் சொல்லிட்டேன். அதுக்காக வந்து நான் ரொம்ப நல்லவ வல்லவ அப்படியெல்லாம் இல்லை. சரியா? சிறகு வெட்டுற அளவுக்கு வெட்டி தான் ஒரு ஒரு காக்கா குஞ்சை வந்து நம்ம வளர்த்தணும் அப்படியெல்லாம் எண்ணம் இல்லை. பாவம் அவனை வந்து நல்லபடியாக பார்த்துப்பேங்கிற நம்பிக்கையில் கொண்டு வந்தேன். பார்த்துக்கிறேன். சிறகெல்லாம் வெட்டலை, வால் வெட்டலை. சரியா? அவன் இப்போவும் சொல்கிறேன், பறந்து போனால் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் உயிர் தப்புனா மட்டும் எனக்கு போதும். ஓகேவா? ஓகே, இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இவன் வந்து நம்ம கூட இருக்கிறானா, எப்படி இவன் பழகி வரான், பறந்து போகிறானாங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டினியூவாக என்னுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, வைங்க. ஆள் கொடுத்து பெல் பட்டனை டச் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் வந்து என்னென்னா, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து எப்போ போட போகிறேன் அப்படின்னா, ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், அது பேசி போடுறேன். அதுக்கு வந்து போஸ்ட் பண்ணினேன். ஆனால் வந்து நான் மாலை போட்டிருக்கேன்னா, காசி போகிறதுக்கு மாலை போட்டிருக்கிறேன். அப்போ வீட்டில் வந்து என்னென்னா, டிவியில் வந்து சிவன் சாங்ஸ் போட்டுட்டு இருந்தேன்னா அது காப்பிரைட்ஸ் ஆகிடுச்சு. திரும்ப அதை டெலீட் பண்ணிட்டேன். இனிமேல் நான் சொந்தமாக அதை வீடியோ காட்டி அப்படியே வாய்ஸ் மட்டும் கொடுத்து அதை நான் போஸ்ட் பண்ணுவேன். அடுத்த வீடியோ அதுதான் நினைக்கிறேன். அதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோ வந்து ஒரு வேளை நான் காசி போகிற வீடியோக்கள் வந்து காசி போகிறது அங்கே என்னெல்லாம் இது அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, நான் காசி போகிறது அங்கே என்னெல்லாம் எங்கெல்லாம் போகிறேன், என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படி உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த வீடியோ இவன் நான் காசி போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவன் என்னை எப்படியெல்லாம் இருக்கிறான் அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக காட்டுறேன். ஓகேவா? ஓகே, பாய் சொல்லுவோமா? வரேன். பாய் சொல்லுவோமாடா? வேணுமா? ம் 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 சரி சரி, ஓகேங்க, பாய்ங்க. கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். பாய்.